பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு கலப்பு எண்கள் பயிற்சி ரெண்டு புள்ளி ஆறில் மூன்றாவது கணக்கு பார்க்கிறோம். பின்வரும் சமன்பாடுகளில் z equal to x plus ஐஒயின் நியமப்பாதையை கார்ட்டீசியன் வடிவில் காண்க என நான்கு சப்டிவிஷன்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் முதல் சப்டிவிஷனில் கணக்கிட வேண்டிய மதிப்பானது real part of I Z whole square equal to மூன்றுன்னு எடுத்து அதனுடைய நியமப்பாதை என்னன்னு கணக்கிடணும். ப்ராக்கெட்டில் z equal to z equal to x plus ஐஒய்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகளை முதல்ல எடுத்துக்கலாம். ஐஇசட்டின் மதிப்பு என்னன்னு கணக்கிடலாம். ஐ இன்ட்டு இசட்டுக்கு பதிலாக எக்ஸ் ப்ளஸ் ஐஒய்னு பிரதியிடுறோம். ஐயால் உள்ளார பெருக்கிறப்ப I into x I x plus I into i i square y. I ஸ்கொயருக்கு மதிப்பை பிரதியிடலாம் மைனஸ் ஒன்றுன்னு, மைனஸ் ஒன்று பெருக்கல் y I x plus into minus minus y. மெய்ப்பகுதியை முதல்லையும் கற்பனை பகுதியை இரண்டாவதாகவும் எழுதும் பொழுது மைனஸ் ஒய் ப்ளஸ் ஐஎக்ஸ்ன்னு இருக்கும். வினாவில் real part of I Z whole ஸ்கொயரின் மதிப்பானது மூன்று என கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த இடத்துல ரியல் பார்ட் ஆஃப் ஐஇசட் மெய்ப்பகுதியின் மதிப்பானது மைனஸ் மூன்று ஆகும். எனவே இங்கே மைனஸ் ஒய் மைனஸ் ஒய் ஆகும். மைனஸ் ஒய்னு கொடுத்துடலாம். Minus y whole square equal to மூன்று. மைனஸை இரண்டு முறை பெருக்கிறப்ப ப்ளஸ்ன்னு ஆகிடும். ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் டு மூன்று. எனவே தேவையான நியம பாதையானது ஒய் ஸ்கொயர் மைனஸ் மூன்று ஈக்குவல் டு பூஜ்ஜியம் ஆகும். ஒய் ஸ்கொயர் மைனஸ் மூன்று ஈக்குவல் டு பூஜ்ஜியம். தேர்ஃபோர் இசட்டின் நியமப்பாதை ஒய் ஸ்கொயர் மைனஸ் மூன்று ஈக்குவல் டு பூஜ்ஜியம். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். இரண்டாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையானது இமேஜினரி பார்ட் ஆஃப் ஐ ஒன்று minus i into z plus ஒன்று ஈக்குவல் டு பூஜ்ஜியம் என கொடுக்கப்பட்டுள்ளது. ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகளை எடுக்கிறோம். ஒன்று minus i into z plus ஒன்று, இதுக்கு மதிப்பு கணக்கிடலாம். ஒன்று மைனஸ் ஐ இன்ட்டு இசட்டுக்கு பதிலாக எக்ஸ் ப்ளஸ் ஐ ஒய்னு கொடுப்போம், ப்ளஸ் ஒன்று. முதல் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மதிப்புகளையும் எடுத்துட்டு இரண்டாவது ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகளை பெருக்கிறப்ப ஒன்று பெருக்கல் எக்ஸ் எக்ஸ், ஒன்று இன்ட்டு ஐஒய்ங்கிறப்ப ப்ளஸ் ஐஒய், அடுத்து மைனஸ் ஐயால் பெருக்கிறப்ப minus I x, minus into plus minus i square y plus ஒன்று. X plus I Y minus I x, I ஸ்கொயருக்கு மதிப்பு மைனஸ் ஒன்றுன்னு பிரதியிடலாம். மைனஸ் ஒன்று ஒய் ப்ளஸ் ஒன்று. X plus I Y minus I x, minus into minus plus y plus ஒன்று. மெய்ப்பகுதி மற்றும் கற்பனை பகுதிகளை தனித்தனியாக பிரித்து எழுதுகிறப்ப மெய்ப்பகுதியானது எக்ஸ் இருக்குது ப்ளஸ் ஒய் ப்ளஸ் ஒன்று. கற்பனை பகுதி எனும் பொழுது ப்ளஸ் ஐயை பொதுவாக வெளியில் எடுத்துக்கலாம். ஐயை வெளியில் எடுக்கிறப்ப ப்ராக்கெட்டில் ஒய் மைனஸ் எக்ஸ்ன்னு கிடைக்கும்.
வினாவில் கொடுக்கப்பட்டுள்ள நிபந்தனையானது இமேஜினரி பார்ட் ஆஃப் ஒன்று minus i into z plus ஒன்று ஈக்குவல் என்பது பூஜ்ஜியத்திற்கு சமம் என கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே கணக்கிட்டிருக்கக்கூடிய மதிப்பில் கற்பனை பகுதி என்பது என்னன்னு கிடைச்சிருக்கு, ஒய் மைனஸ் எக்ஸு. அந்த ஒய் மைனஸ் எக்ஸை பூஜ்ஜியத்திற்கு சமப்படுத்துகிறோம். பூஜ்ஜியத்திற்கு சமப்படுத்திட்டு எக்ஸ் உறுப்பை தான் முதல்ல எழுதுவோம். மாற்றி எழுதுகிறப்ப minus x plus y equal to பூஜ்ஜியம்னு இருக்குது. எக்ஸை ப்ளஸ்ஸுக்கு மாற்றி எழுதுறதுக்காக ஒரு மைனஸால் மல்டிபிள் பண்ணுறோம். அப்போ மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ்ன்னு ஆகிடும், plus y minus y equal to ஜீரோன்னு சமன்பாடு கிடைக்கும். தேர்ஃபோர் இசட்டின் நியமப்பாதை, இந்த இடத்துல இசட்டின் நியமப்பாதை x minus y equal to பூஜ்ஜியம் ஆகும். அடுத்து மூன்றாவது சப்டிவிஷன். மூன்றாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கலப்பெண்ணானது z plus i modulus of z plus i equal to modulus of z minus ஒன்று என கொடுக்கப்பட்டுள்ளது. இசட்டுக்கு பதிலாக எக்ஸ் ப்ளஸ் ஐஒய்னு பிரதியிடுறோம். எக்ஸ் ப்ளஸ் ஐஒய் அது இல்லாமல் ப்ளஸ் ஐ இருக்குது. மாடுலஸ் ஆஃப் இசட்டுக்கு எக்ஸ் ப்ளஸ் ஐஒய் மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது. மெய்ப்பகுதி மற்றும் கற்பனை பகுதிகளை தனித்தனியாக பிரித்து எழுதுகிறப்ப மெய்ப்பகுதி எக்ஸ் மட்டும்தான், கற்பனை பகுதியில் ஐயை பொதுவாக வெளியில் எடுக்கிறப்ப ப்ராக்கெட்டில் ஒய் ப்ளஸ் ஒன்றுன்னு இருக்குது. அடுத்து இரண்டாவது வலது பக்கம் இருக்கக்கூடியதில் மெய்ப்பகுதியானது எக்ஸ் மைனஸ் ஒன்று, கற்பனை பகுதி ஒன்றே ஒன்று தான் இருக்குது, plus i y. Modulus of z என்பதை modulus of x plus i y இசட்டுக்கு பதிலாக எழுதுகிறப்ப இதை எப்படி சுருக்கலாம்னா root of x square plus y square அப்படின்னு வர்க்கமூலம் கணக்கிட்டு மதிப்பு கணக்கிடலாம் மட்டு மதிப்புக்கு. அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய மெய்ப்பகுதியானது எக்ஸ் ஸ்கொயர், கற்பனை பகுதியானது ஒய் ப்ளஸ் ஒன்று இருக்குது, ஒய் ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர், ஸ்கொயர் ரூட்டில் எழுதிடுறோம். அடுத்த ஒன்றில் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்பு, அதை மெய்ப்பகுதியானது எக்ஸ் மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது, எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதி ஒய் இருக்குது, ஒய் ஸ்கொயர். இந்த ரூட்டை கேன்சல் பண்ணுறதுக்காக வேண்டி இருபுறமும் வர்க்கப்படுத்துகிறோம். இருபுறமும் வர்க்கப்படுத்த வர்க்கப்படுத்துகிறப்ப ரூட்டு கேன்சல் ஆகிடுச்சுன்னா x square plus y plus ஒன்று whole square equal to x minus ஒன்று whole square plus y square. முக்கோணவியல் அதாவது இயற்கணித முற்றொருமைகளை பயன்படுத்துகிறோம். என்ன முற்றொருமைனா a plus b whole square எனும் பொழுது a square plus two ab plus b square. இதே போல் a minus b whole square எனும் பொழுது a square minus two ab plus b square. இந்த இரண்டு முற்றொருமைகளையும் பயன்படுத்தி இதை விரிவுபடுத்தலாம். முதல் மதிப்பில் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஏக்கு பதிலாக ஒய் இருக்குது, y square plus two ab, ஏக்கு பதிலாக ஒய், பிக்கு ஒன்றுன்னு இருக்குது, ப்ளஸ் பி ஸ்கொயர் ஒன்று ஸ்கொயர் ஈக்குவல் டு வலது பக்கம் a square x square minus two ab, ஏக்கு எக்ஸு பியின் மதிப்பு ஆனது ஒன்று ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர், அது இல்லாமல் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் இருக்குது.
X square plus y square plus இரண்டு ஒய், ஒய் ஒன்று ஸ்கொயர் மதிப்பு ஒன்று, எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு எக்ஸு ப்ளஸ் ஒன்றை வர்க்கப்படுத்துகிறப்ப ஒன்றுன்னு ஆகிடும், ப்ளஸ் ஒய் ஸ்கொயர். இடது பக்கமும் வலது பக்கமும் பார்க்குறப்ப ஒரே மாதிரி மதிப்பும் ஒரே குறிகள் இருக்கிறதும் கேன்சல் பண்ணிக்கலாம். ஏன்னா அது பூஜ்ஜியம் ஆகிடும். X square x square y square y square cancel ஆகிடும். ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று ஜீரோ ஆகிடும். மீதி இருக்கக்கூடிய மதிப்பு இடது பக்கம் டூ ஒய் இருக்குது, வலது பக்கமானது மைனஸ் டூ எக்ஸ் இருக்குது. மைனஸ் டூ எக்ஸை இடது பக்கம் கொண்டு வரப்போ ப்ளஸ் டூ எக்ஸ்ன்னு ஆகும். அது இல்லாமல் ப்ளஸ் இரண்டு ஒய் ஈக்குவல் டு பூஜ்ஜியம். இரண்டை பொதுவாக வெளியில் எடுக்கிறோம். ப்ராக்கெட்டில் x plus y equal to பூஜ்ஜியம். X plus y equal to பெருக்கல்ல இருக்கக்கூடிய இரண்டானது வலது பக்கம் வரப்போ வகுத்தல்ல வந்துடும். எனவே x plus y equal to பூஜ்ஜியம் என கிடைத்துள்ளது. தேர்ஃபோர் தேவையான இசட்டின் நியமப்பாதை x plus y equal to பூஜ்ஜியம் ஆகும். அடுத்து நான்காவது சப்டிவிஷனுக்கு வரோம். நான்காவது சப்டிவிஷனில் z bar equal to z inverse என கொடுக்கப்பட்டு நியமப்பாதை என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. இசட் என்பது நம்ம வினாவிலேயே பார்த்தோம். இசட் என்பது x plus iy. Z bar என்பது என்னவா இருக்குன்னா இதுக்கு பார் எடுப்போம், அதாவது இணையெண் எழுதுவோம். இணையெண் எழுதுகிறப்ப கற்பனை பகுதிக்கு மட்டும் குறிய மாற்றணும், எக்ஸ் மைனஸ் ஐஒய். அடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா இசட் இன்வர்ஸ் அப்படிங்கிறத எப்படி எழுதலாம்னா ஒன்று பை இசட்டுன்னு எழுதலாம். இதை தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இசட் இன்வர்ஸ் என்பதை எப்படி எழுதலாம்னா ஒன்று பை இசட்டுன்னு எழுதலாம். இப்போ வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையானது z bar equal to z inverse. இந்த இசட் இன்வர்ஸ் எப்படி எழுதிப்போம்? ஒன்று பை இசட். இடது பக்கம் இசட் பார் இருக்குது, இசட் பாருக்கு பதிலாக எக்ஸ் மைனஸ் ஐஒய்னு பிரதியிடலாம். வலது பக்கம் ஒன்று பை இசட்டுன்னு இருக்குது, இசட்டுக்கு பதிலாக எக்ஸ் ப்ளஸ் ஐஒய்னு பிரதியிடலாம். வலது பக்கம் வகுத்தல்ல இருக்கக்கூடியதை இடது பக்கம் கொண்டு வரப்போ பெருக்கல்ல வந்துடும். அப்போ x plus iy into x minus iy equal to ஒன்று. இங்கே இரண்டு மதிப்புகளையும் பெருக்கிறோம். A plus ib A minus ஐபின்னு இருக்குது. A plus ib into A minus I A A plus b into A minus பிங்கிற வடிவில் இருக்குது. ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னு இயற்கணித முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். ஏ ஸ்கொயருக்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் பிக்கு பதிலாக iy whole square equal to ஒன்று. எக்ஸ் ஸ்கொயர் ஐ ஸ்கொயருக்கு ஐ ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர்னு எழுதலாம் ஈக்குவல் டு ஒன்று. ஐ ஸ்கொயரின் மதிப்பானது மைனஸ் ஒன்று பெருக்கல் ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் டு ஒன்று. X square minus into minus plus y square equal to ஒன்று. தேர்ஃபோர் தேவையான நியமப்பாதை ஒன்றை வேணால் இடது பக்கம் கொண்டு வந்துட்டோம்னா x plus y square minus ஒன்று ஈக்குவல் டு ஜீரோ. தேர்ஃபோர் இசட்டின் நியமப்பாதை x square plus y square minus ஒன்று ஈக்குவல் டு பூஜ்ஜியம் ஆகும். Thank you.